Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய தமிழ் புக்கிலேருந்து இயல் 3 எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க அதை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நான்மணி கடிகை இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். ஓகேங்களா? மனைக்கு விளக்காம் மடவார் அப்படிங்கிற இந்த பாட்டை கொடுத்து இதை எழுதுனது யாருன்னு கூட கேட்கலாம். விளம்பி நாகனார். ஓகேங்களா? மனைக்கு விளக்கு யாருன்னா மடவார். மடவார்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள். ஓகேங்களா? அப்புறம் இந்த சொற்பொருளெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? தகைசால்னா யாருன்னா பண்பீர் சிறந்த, மனக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புதல்வர்கள் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம். ஓகேங்களா? இதோட ஆசிரியர் குறிப்பை பார்ப்போம். இந்த நூலோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். விளம்பிங்கிறது அவரோட ஊர் பேர், நாகனார் என்பது புலவரோட இயற்பெயர். ஓகேங்களா? அப்போ நான்மணிக்கடிகை அதோட புலவரின் இயற்பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா நாகனார். ஓகேங்களா? அப்போ இந்த நான்மணிக்கடிகை வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணிகலன் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? 4 மணிகளை கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஓகேங்களா? அது மாதிரி 4 அறக்கருத்துக்களை இந்த ஒவ்வொரு பாடலையும் கூறுவாங்க. ஓகேங்களா? 4 4 வரி இருக்குல்ல, அப்போ 4 அறக்கருத்துக்களை கூறுறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதில் வேறு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேறு கொஸ்டின் கேட்க வாய்ப்பில்லை. அடுத்து ஆறாரோ ஆறிரோ. ஓகேங்களா? தாலாட்டு. தாலாட்டுனா பார்த்தீங்கன்னா அப்படியே வாய் வழியாக பாடி பாடி ஒருத்தவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு அப்படியே பாட்டு பாடி வர்றதை தாலாட்டு. ஓகேங்களா? இதை வந்து நாட்டுப்புற பாடல்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி கேட்பாங்க. நாட்டுப்புற பாட்டோட வேறு பேர் என்னன்னு கூட கேட்கலாம், வாய்மொழி இலக்கியம். ஓகேங்களா? அடுத்து வந்து இது அப்படியே சும்மா இதெல்லாம் என்ன முடிஞ்சால் டைம் இருந்தால் வாசித்து பார்த்துக்கோங்க, இல்லாட்டி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்த்துட்டு அப்படியே போய்கிட்டே இருங்க டைம் இல்லாட்டி. பிறந்த குழந்தைக்கு பாடுவது வந்து பார்த்திங்கன்னா தாலாட்டு. கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் பாடுவது வந்து விளையாட்டு பாடல். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது வந்து தொழில் பாட்டு. திருமணம் மற்றும் பிற நிகழ்வுகளில் பாடுவது வந்து சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல். சாமி கும்பிடும்போது பாடுவது வந்து வழிபாட்டு பாடல். இறந்தவருக்கு பாடுவது ஒப்பாரி பாடல். இதுவே கூட பொறுத்துக்கையாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் மேக்ஸிமம் இதில் வேறு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அப்படியே பார்த்துக்கோங்க.
வீரச்சிறுவன் இது கதை வந்து பார்த்திங்கன்னா இது நரேந்திர தத். நரேந்திர தத்னா யாருன்னா விவேகானந்தர். ஓகேங்களா? அவரை பற்றி ஒரு கதை கொடுத்துருப்பாங்க. தெருவில் வந்து குதிரை வந்து கட்டுக்கணக்காமல் ஓடிக்கிட்டு இருக்கும். அது வந்து நரேந்திர தத்துங்கிற சிறுவன் வந்து சின்ன வயசுலேயே தைரியமாக அதை எதிர்கொண்டு அடக்குவாப்புல. அந்த நரேந்திர தத் யாருன்னா சுவாமி விவேகானந்தர். ஓகேங்களா? விவேகானந்தரின் இயற்பெயர் என்னன்னா நரேந்திர தத். இதுதான் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு. அப்புறம் கேட்கணுன்னா ஜானகி மணாளன் அப்படிங்கிறவர் தான் இந்த அறிவை வளர்க்கும் அற்புத கதைகளில் எழுதுனது யாருன்னு கேட்டால் ஜானகி மணாளன். ஓகேங்களா? அதில் தான் இந்த கதை வருது. ஓகேங்களா? அவ்வளோதான், வேறு எதுவும் இதில் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இல்லைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பன்மை சமூகம்னு இருக்கும். ஓகேங்களா? இது ஆசிரியர் மாணவர் உரையாடல் மாதிரி இருக்கும். இதுலேயும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கம்மியான கொஸ்டின் தான் இருக்கும். ஓகேங்களா? இந்தியா ஒரு துணைக்கண்டம். ஓகேங்களா? இந்தியாவின் தலைநகரம் புதுடில்லி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, இதில் இந்தியாவில் பல மதங்கள் பல மொழிகள் பேசுகிறவங்க இருக்காங்க. அதைத்தான் இதில் சொல்லியிருப்பாங்க. வேற்றுமையில் ஒற்றுமையோட இந்தியா இருக்கிறாங்க அப்படின்னு. சும்மா மற்றபடி கதை மாதிரி தான் இருக்கும். ஒரு ஆட்டை வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.